வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரோக் வருதுன்னு சொல்றாங்க. அதாவது நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுச்சு, என்னுடைய வீட்டுக்காருக்கு கை கால் வரல, என்னுடைய மனைவிக்கு வந்து ஒரு பக்கத்து வாய் கோணிச்சுக்கிடுச்சு, அவங்களுக்கு வந்து நரம்பு வீக்கா இருக்காங்க, பல்வேறு பிரச்சனைகளை சொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா உணவு முறை தான் முதல் காரணம். நம்ம உடம்புக்குள்ள எதை உள்ள கொடுக்குறோமோ அதைத்தான் வாங்கி நமக்கு திரும்பி ரிப்ளையா நமக்கு நல்லதை செய்யும். அப்ப நம்ம வந்து ஒரு உணவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மூணு வகையான உணவு சொல்லலாம். அதாவது நான்வெஜ், வெஜ், அடுத்து பாத்தீங்கன்னா ஏனோ தானோன்னு சாப்பிடுறது. நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் நல்லா விரும்பி மட்டன், சிக்கன், அதாவது முட்டைகள், ஃபிஷ், இந்த மாதிரி நல்ல உணவுகளை நிறைய சாப்பிடுவாங்க. அது நான்வெஜ் பிரியர்கள். சைவ உணவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க அந்த நேரத்துக்கு பால், பழம், கீரை வகைகள், அடுத்து பாத்தீங்கன்னா பருப்பு வகைகள், சைவ உணவுல எல்லா வகையான உணவுகளையும் நீட்டா சாப்பிடுவாங்க. அடுத்து அவசரமா சாப்பிட்டு போடக்கூடிய இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் முதல்ல பாதிக்கிறாங்க. அவங்க வேற வேற விதமா பாதிச்சாலும் இந்த ஸ்ட்ரோக்குக்கு இவங்க முதல்ல பாதிக்கிறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பிட வேண்டிய அளவுக்கு சாப்பிடாம கொஞ்சோண்டு தக்காளி சாதம், லெமன் சாதம், அடுத்து புளியோதரை, இந்த மாதிரி ஏதேனும் ஒண்ணு கிடைச்சா அதுவும் சாப்பாடு தானே அப்படின்னு சொல்லி சாப்பாடு தான் சாப்பிடலாம், அது அதிகமா சாப்பிடணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதை வந்து நம்ம எப்பயாவது ஒருக்கா தான் சாப்பிடணும். இதுவே ஃபர்ஸ்ட் உணவுன்னு சொல்லி அதுவே அதிகமா சாப்பிட்டுக்கிட்டு காலம் பூரா அப்படியே லைட்டா லைட்டா சாப்பிட்டு சரியான நேரத்துக்கு கூட சாப்பிடாம வேலை வேலைன்னு சொல்லி அலையிறவங்களுக்கு என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா முதல்ல ரத்த குறைவு ஏற்பட்டு அவங்களுக்கு. சரிங்க, இப்ப எங்களுக்கு இந்த மாதிரி உணவுலாம் நாங்க சாப்பிடறதுனால எங்களுக்கு வந்து உடம்பு பாய்ச்சிருச்சு, ஒரு மாதிரி கை கால் ஸ்ட்ரோக் வருது, நடுக்கம் வருது, ரொம்ப புரிஞ்சாங்க இருந்தா குறுக்கு வலிக்குது, ஸ்ட்ரோக்கு வந்து ஒரு மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, இதுக்கு என்னங்க வழி அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதுதாங்க அற்புதமா நம்ம ஒரு ப்ராடக்டா ஒரு பிராண்டடா கொண்டு வந்திருக்கோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா எம்பி நேச்சுரல்ஸ் கம்பெனி மூலமாக மக்களுக்காக வழங்கப்பட்டதுதான் இந்த சூப்பர் பவர் அப்படின்னு கூடிய ஒரு ப்ராடக்ட். இது பாத்தீங்கன்னா நல்ல நரம்பு வலிமையாக்கும், நரம்புகளுக்கு ஹெல்த்தை கொடுக்கும், ஹீமோகுளோபின் என்கரேஜ் பண்ணும். இன்னும் சொல்ல போனா ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு உணவு. இது துணை உணவா சாப்பிடலாம். எந்த ட்ரீட்மெண்ட் எங்க எடுத்தாலும் நோ ப்ராப்ளம். எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் யாருக்கு வேணாலும் வாங்கி சாப்பிட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னாலும் இதை அழகா கண்டினியூ பண்ணலாம். இது ஒரு துணை உணவா சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் கண்டினியூ பண்ணும்போது அவங்க உடம்புல நல்ல மாற்றங்களும் ஒரு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்கும். சுகர்னால பாதிச்சிருக்காங்க, வைதிகமா இருக்காங்க அப்படின்னாலும் சரி அற்புதமா எடுத்துக்கலாம். அவங்களுக்குலாம் இது வந்து ஒரு சத்தான உணவு. சுகர் வந்தவங்களுக்கு இதுல எந்த விதமான சுகர் ஆக்ட் பண்ணல, கெமிக்கல்ஸ் ஆக்ட் பண்ணல, கலர்ஸ் ஃபார்ம் ஆக்ட் பண்ணல, எல்லாமே நேச்சுரல் ஃபுட்டு தான். அழகா அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன் டூ மந்த்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். காலையில ஒரு ஸ்பூன், இரவு ஒரு ஸ்பூன் பால், தண்ணி எது வேணாலும் கலந்து அழகா சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். சுகர் வேணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது சர்க்கரையோ பனங்கற்கண்டோ ஏதாவது இதில் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சூப்பர் ஃபுட்டு, இதை எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
கம்பெனி மூலமா நல்ல உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கும். இது எடுக்கிறதுனால எந்த விதமான பக்க விளைவு கிடையாது. இதுல சூப்பர் இம்ப்ரூவ்மெண்ட்டான பொருட்கள் இருக்கு. இதுக்கு I S O nine one two thousand, மத்திய அரசு, மாநில அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படி பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் லிஸ்ட்ல எக்கச்சக்கமான சர்டிஃபிகேட் வாங்கி அவங்க சொல்ற முறைப்படி தயாரிச்சு மக்களுக்கு அற்புதமா கொடுத்துட்டு இருக்கோம். அற்புதமா இருக்கும், வாங்கி சாப்பிடுங்க, நல்லா பலனடைங்க.
வணக்கம்.
நீங்களே சொல்லுவீங்க எப்படி இந்த ரிசல்ட் இருக்குன்ட்டு. ஓகே, பாய்.